ஏய், இதான் இதான் இங்கதான் அந்த லூசு பையன் வீடு இருக்கு.
அவ காலி அப்பா அவ கனவு.
அண்ணா புஷ்கலா வீடு தான் காமிக்கிறாங்க. இதோ இதான் புஷ்கலா வீடு. இதோ, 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 இதோ. ஐயோ.
ஃப்ரீயா இருக்கே.
ஏய், எனக்கு லீவ் இல்ல. ஏய், எங்க சித்தி இருக்கு போ.
ஒன்று அவருக்கு. நான் இட்லி கேட்டிருக்கேன்.
அண்ணா ஒண்ணு ரெண்டா? அண்ணா ஒண்ணு ரெண்டா உங்களுக்கு ஒண்ணு போதுமா?
தீக்ஷு, ஒரு பரோட்டா சாப்பிடு.
பொங்கல்லாம் நாலு மணி பரவாயில்லையா?
ஆ வைப்பா.
அப்ப போ, எனக்கு என்ன வந்தது போ.
ஆ, பொங்கல் கும்பிட்டு தான் சாப்பிட. போதும் போதும் போதும், ரெண்டு போதும்.
இப்படி வா. நல்லா இருமா.
இல்லை, சரியா இருக்கும். அவ்வளோதான், வேற எதுவும் போடல.
டேய் கோபி, எங்கடா போன அண்ணனை விட்டு? ஆ மச்சானை விட்டு எங்கடா போன?
ஏய்
கேளுடா, இங்க பாரு.
நீ வா பண்ணி. அது என்ன பண்ண தம்பி? கம்முனு இரு.
டேய்
கொஞ்சம் இரு.
சுதா போதுமா?
முடி முடி. அம்மா
இந்த.
ஐயோ கண்ணு கூசுது பாப்பாக்கு.
அது அப்படிதான். நிரப்பான தண்ணி வெயில்ல நிழல்லே இருக்குதெல்லாம் இன்னும் வெயில்ல காமிக்கல.
காமிக்கணும் வெயில காட்டணும்.
காமிக்கணும். ஆமா, கொஞ்ச நாளுக்கு டெய்லி வெயில்ல காட்டுங்க. கண்ணு வந்து வெயில் படணும்.
பார்க்கவே பார்க்காது. பாரு, அப்படியே சுமிச்சுது பாரு.
பாரு அங்க வெயில் பாரு. பாருங்க பாரு.
டெய்லி வெயில பார்க்க வைக்கணும்.
கொஞ்சம் பார்த்தாதாங்க கண்ணை பார்க்கும்.
ஐயோ கண்ணு
வெயிலே காட்டாம இருந்தா கண்ணு வெயில் அடிச்சாவே எப்படி?
ம்.
ஏய் இருடி, நான் புடிச்சுக்கிறேன்.
நான் போய் ரீஜி சுட்டோம்.
ஏய் மாமா இது புடிங்க.
ம்
கையை இங்க கையை புடுறி.
இந்த சர்வீஸ் வீடியோ எடு அப்படியே.
வேற
என்னதான் வீடியோ எடு.
உன் ஃப்ரெண்டா?
என் ஃப்ரெண்டா? அத்தை தெரியல உங்களுக்கு. ஐயோ உங்க பேர் மறந்துட்டேன். சிஸ்டர்ஸ்
அவங்க தான்.
அண்ணே என்ன அவன் என் செல்ல எடுத்தா எடுத்த போட்டோ பிடிப்பா இல்ல?
ஏன்டி அப்ப ஏன்டி உனக்கு பேர்
வருவாங்க. எனக்கே தெரியல யாருன்னு.
கண்ணு தெரியலையா? இங்க இருந்து பார்த்தா உனக்கு கண்ணு தெரியலையா?
அந்த அங்க பார்த்துட்டே இருந்துட்டு திடீர்னு இங்க கிராஸ் ஆனது.
பெரியமா வாங்க பெரியமா.
சூடம் சூடம்.
பெரியப்பா.
சாமி வந்துட போகுது அவனுக்கு.
பண்ணு.
விவா
நான் போய் செப்படு
சாமி கூப்பிடாது. சர்வீஸ் எங்க இருக்கா சொல்லு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் சொல்லுடி.
பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்.
நீ எடுறா அண்ணே.
அம்மா என் ஃப்ரெண்டு இல்லம்மா, அக்காமா.
உட்காரு.
அம்மா அம்மா இதே எடுத்துட்டு வா. அருவா
போங்க போங்க போங்க. அந்த பாயை போடு. நல்லா விரிச்சு விடு.
வெளியே சாமி கும்பிட்டு தானே உள்ள எடுத்துட்டு போகணும்.
அது அது எடுத்து வச்சுட்டு அங்கே அங்கே லாஸ்ட் வரைக்கும் போட.
அங்கிளுக்கு பசிக்குதான். ஆமா ஐயோ பாவம்.
எனக்கும் பசிக்குதான்.
தண்ணி வேணும்.
அம்மா தண்ணி. எங்க பிரியா செகண்ட் பாப்பா. ஓய்
ஆளு பெரிய பெரிய ஆகிட்டாங்க. பெரிய ஆகிட்டான். அப்ப என்ன வண்டியில வரையான்னா போய் முன்னாடி உட்காருவான்.
எதனா வச்சு கொளுத்தலாம்ல அப்படின்னா வச்சு கொளுத்துறது.
இது காட்டுற மாதிரி இருக்கா?
மரம்.
இப்படியே கல்புரம்.
அப்படியே கொளுத்துங்க, அப்படியே கொளுத்துனா.
உட்காருமா.
ஆ ஓகேவா சர்வேஷ்? ஆ எடுத்தியா? ஆ வாங்க. ஏ சர்வேஸ் வா, எல்லாரும் வா, சாமி கும்பிடலாம். கற்பூரம் கொளுத்தியாச்சு.
மம்மி தாத்தா
அது இடையில போடு. ஆ அப்படி. ஆ அது யாரா அதில் போட்டாங்க. ஆ அப்படி போதும் போதும் விடு. சரி
போடா கோபினிஷ், அங்கே போடா, அப்பா வேண்டாம் போடா.
இங்கே வா, இங்கே நில்லு. அங்கே நில்லு, சென்டர் நில்லு.
எங்க அண்ணா ஜெயராஜ்ண்ணா?
எங்கே போயிட்டாரு அவர்? கூப்பிடு.
அண்ணா
அவர் அதுக்குள்ளே எங்கே போயிட்டாரு?
அவர் தண்ணி
வரட்டு வரட்டு வரட்டு.
யாரும் உள்ள இருந்து எடுக்க சொல்லு வீடியோ.
தண்ணி பிடிமா.
அது அப்படியே படி, நான் பொங்கலை பொங்கல் சொல்லுவேன். அப்படியே ஆன் பண்ணிட்டேன். நான் வந்து
வாமா பொண்ணு.
ஓகே ரெடி ரெடியா?
குடி.
பொங்கலோ.
அப்படியே இருங்க. நீ எங்கே வைக்கிற? அங்கே வைக்கிற, இங்கே வைக்கிற? சரி இங்கே வைக்கிறீங்க. அப்படியே வை. அப்படியே அப்படியே அந்த பக்கம் திருப்பி மாதிரி வை. அப்படி. ஆ அது வை. சரி அப்படியே வை.
அப்படியே அப்படி வா, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துடலாம். வா வா வா, எந்திரி எந்திரிச்சு வா, போட்டோ எடு.
வாங்க அப்புறம்.
என்னாச்சு? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
சரி இப்போ நான் போயிட்டு அவரை வர
ஒவ்வொருத்தரா உட்கார வச்சு அவங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டோம்ப்பா.
சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு சொல்கிறேன்.
அவங்க ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டோம்.
இங்க பொண்ணு இங்க வந்து முட்டி போடுமா.
ம் சரி.
எல்லாரும் முட்டி போடுறாங்க, நீ மட்டும் என்ன ஸ்பெஷலா? அம்மா மாதிரி முட்டி போடு, போடு முட்டி போட்டு
கும்பிட்றா.
என்னடா இது எவ்வளோ நேரம்
ஆ சரி சரி,
சும்மா அப்படியே காட்டு.
அப்படியே காட்டு, ஒரு தோகலை காட்டு, ஒரு சாமி கும்பிட வேண்டியதான்.
அப்படியே சும்மா சொல்லு, அப்படியே சும்மா கும்பிடு சாமி.
என்னென்னப்பா இது? அது வெளியே கும்பிட்டு வச்சிடலாம். அப்படி
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அது வெளியே தாங்க பொங்கல். இங்கே சாமி கும்பிடணும் பேசாம.
இதே மாதிரி சந்தோஷமா ஒரு ஒரு வருஷமும் இவங்க எல்லாரும் சந்தோஷமா இதே மாதிரி சந்தோஷமா.
அப்படியே அந்த பக்கம் காட்டுங்க. அப்படியே சாமி காட்டிடுங்க கடைசியாக.
நீரு போறோம் வெளியில.
இந்த இந்த பக்கம், அந்த பக்கம் போங்க.
போ போ.
நான் இங்க பாருண்ணா, என்ன இங்க பாரு, நீர் விற்கிறாண்ணா.
இங்க சின்னதான்னு சொன்னா சும்மா அப்படி விடுறது.
ஓட.
நெத்தியில வைடானா தலையில எடுத்து போயிரு.
ஆ, இங்க பாரு.
ஏய், பையனை கொட்டி விடுங்க. ஆ, நல்ல புத்தி வரணும் கடவுளே.
நல்ல புத்தி வரணும்.
எம்மா, என்னம்மா இது?
உங்களால தான்.
கொஞ்சம் இல்ல, நிறையாவே தாங்குது.
உங்களால தான்.
காரணமே நீங்க தான். கொண்டையை பிடிச்சிட்டு போறாரு.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. இங்க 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 இங்க.
அவரை பிடிங்க.
அப்படியே இங்க.
இனியா மணி.
ஏ நகர்.
இது பாய் போட்டுறேன்.
டேய் நகரா.
பாப்பா.
சரி, அவங்க மட்டும் உஷாராயிட்டாங்கன்னா நான் இந்த அவன் எடுத்தா போதும். சரி, ஃபர்ஸ்ட் சாப்பாடு போட்டுடலாமா? பாப்பா புடி. பாப்பா, நான் தூக்கிட்டா?
கேமராமேன் பயங்கரமா ஒர்க் பண்றாரு.
அவர் நீர் ஒட்ட மாட்டார்.
இந்த
போதும்.
ஆ, ரைட்.
போதும் போதுண்ணா.
வேஷ்டியா அது உனக்கு நீர் ஒட்டிட்டேன்.